ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொழுக்கட்டை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ஹெல்த்தியான நிலக்கடலை, தேங்காய், வெல்லம் வச்சு தான் பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் விநாயகர் சதுர்த்தி கிட்ட வரதுனால சூப்பரான ஒரு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு 1/4 கப் நிலக்கடலையை தோல் நீக்கிட்டு, வறுத்த நிலக்கடலை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வறுக்காத நிலக்கடலை இருந்தால் வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். 1 கப் அரிசி மாவுக்கு அரை கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் இனிப்பு அதிகமாக தேவைன்னா 2 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கோங்க. தூசி இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் நீங்கள் ஃபில்டர் பண்ணி வடிகட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நல்லா வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு வானல் வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்ச பச்சரிசி அந்த வானல் உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து செய்யும் போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் எப்பயுமே கொழுக்கட்டை பண்ணும்போது இது மாதிரி வறுத்து தான் செய்வேன். கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மாவு சட்டு நல்லா சூடாகி வரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா மாவு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா வறுந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் வறுத்தீங்கன்னா கலர் மாறிடும். இப்போ அடுப்புல இருந்து மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நான் அரிசி மாவு வறுத்தேன் பார்த்தீங்களா, அந்த வானலையே கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் நம்ம டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல 1/4 கப்பு நிலக்கடலை, அதில் சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 3/4 கப்பு தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலர் மாறாமல் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காவோட நிலக்கடலை சேர்த்து சாப்பிடும் போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, தேங்காய் நல்லா வறுந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே வெல்லத்தை தண்ணியோட சேர்த்து கரைச்சி வச்சிருந்தோம்ல, நல்லா வடிகட்டிட்டு உள்ள சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெல்லத்தோட தேங்காவை நல்லா சேர்த்து கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு தேங்காவும் வெல்லமும் சீக்கிரமாகவும் சட்டுன்னு கலந்து வந்துடும். நல்லா வெந்து வந்துடும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா தேங்காவோட வெல்லமும் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இங்க பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு எடுத்தால் மட்டும்தான் இது ஆறி வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம வறுத்து எடுத்த மாவு நல்லா ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பும் நெய்யோடு நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க இருக்கணும் தண்ணி. அரிசி மாவோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. குழைக்கிறதுக்கு நம்ம வறுத்து எடுத்ததுனால மட்டும்தான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்க, மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் தான் மாவு நல்லாயிருக்கும். கையில் நெய் தடவிக்கோங்க. நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம குழச்சி வச்சுருக்கிறோம்ல, அதுலேருந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் மாவை இந்த மாதிரி எடுத்து உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த கையில் வச்சுட்டு நடு விரல இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அழுத்திக்கோங்க. இந்த மாதிரி அழுத்திங்கன்னா நம்ம டஃபிங் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் நிலக்கடலை எல்லாம் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல, 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அழுத்தி கொடுத்துட்டு இந்த கை இது இருக்குது பார்த்தீங்களா, உள்ளங்கையில் இந்த மாதிரி கூட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது உருட்டுனீங்கன்னாவோ போதும், கரெக்டாக வந்துடும். இருக்கிற கொழுக்கட்டையெல்லாம் இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இருக்கிற மாவெல்லாம் கொழுக்கட்டையை நல்லா பிடிச்சி எடுத்துட்டோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா பார்க்கவே. இப்போ பாருங்க, இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இடியாப்பமெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்டை உள்ளே இறக்கிக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு வாழை இலை வச்சுருக்கேன். வாழை இலையில வச்சு வேவிக்கும் போது கொழுக்கட்டையோட வாசனை இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொழுக்கட்டையை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொழுக்கட்டையை உள்ளே சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம கொழுக்கட்டை எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா. திறக்கும் போது நல்ல வாசனை வருது. இப்போது வெள்ளை எடுத்துக்கோங்க. வெள்ளை எடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பூர்ணத்துக்கு உள்ள நிலக்கடலை, தேங்காய், வெல்லம் சேர்த்து பண்ணதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.